ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் வரைக்கும் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் தேனீக்கு கொசு தேனி அதை பற்றி மட்டும் தான் போட்டிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டில் இருக்கிற ராணி தேனியை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். இந்த ராணி தேனியை பற்றி நான் வந்து பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு வீடியோவும் ஒன்று போட்டிருப்பேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணுறப்ப இந்த ராணி தேனியோட ஒர்க்கை வந்து நான் கவனித்தேன். சரி, அது வந்து ராணி தேனி என்னென்ன வேலை செய்யுது ஒரு கூட்டில், அது எப்படி இருக்கும், அதை சுற்றி என்னென்ன தேனீக்கள் என்னென்ன நடக்குது அதெல்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உங்களுக்காக நான் வந்து பதிவு பண்ணேன். இதை பற்றினா நான் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து நிறைய நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் ராணி தேனி பற்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி உங்களுக்கு வந்து மியூசிக் வச்சு போட போகிறேன் நான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற டவுட்டை என்கிட்ட கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக. இப்போ.